ரெட் பீன்ஸ் மசாலா செய்கிறதுக்கு நைட்டே ரெட் பீன்ஸை ஊற வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். மசாலா செய்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம் வதக்கிக்கிறலாம். 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரெட் பீன்ஸ்லேயே உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக புதினா தழை, கொஞ்சமாக மல்லித்தழை எல்லாத்தையும் வதக்கிக்கிறணும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் 1/2 டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச மசால் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் வதக்கிக்கிறலாம். நல்லா வணங்கிருச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை அப்படியே வடைச்சட்டிலே சேர்த்துடலாம். வேக வச்ச ரெட் பீன்ஸையும் சேர்த்துக்கிறணும். ஜார் கழுவுன தண்ணியும் சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கொஞ்சம் தண்ணி வத்துற வரைக்கும் வேக வச்சுக்கிறணும். கொதிக்குது. 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறணும். சோம்பு பொரிஞ்சிருச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். தாளிச்சதை இந்த மசாலாவில் சேர்த்துடலாம். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கிறணும். 1 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரெட் பீன்ஸ் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி பூரிக்கு தொட்டுக்க ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.